வணக்கம், open mentor dot நெட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா H T M L style sheets. இந்த ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து ஒரு டெக்ஸ்ட்டை ஃபார்மேட் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாடி ஸ்டைல் அப்படின்னு ஒரு டிஃபைன் பண்ணி அதில் பேக்ரவுண்ட் கலர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த பேக்ரவுண்ட் ஹைஃபன் கலர் கோலன், இது அன்றைக்கே பார்த்தோம், ரெட் க்ரீன் ப்ளூ அந்த காம்பினேஷன். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட் ஃபார் ரெட், செகண்ட் ரெண்டு digit for green component, third ரெண்டு digit for blue component. So இந்த பேக்ரவுண்ட் கலரில் இருக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பேராகிராஃப்க்கு ஸ்டைல் டிஃபைன் பண்ணுறேன். Colour colon red, font size twenty pixels அப்படின்னு போட்டிருக்கேன். இது ஒரு சிம்பிள் ஸ்டைல். இதுக்கு வந்து இன்லைன் ஸ்டைல்னு பேர். அதாவது பாடி டேகுக்குள்ளேயே ஸ்டைலை ஒரு ஆட்ரிபியூட்டாக கொடுக்குறோம். பேராகிராஃபுக்குமே ஒரு ஸ்டைலை ஆட்ரிபியூட்டாக கொடுக்குறோம். இப்போ இந்த ஸ்க்ரீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தோம்னாக்கா பேக்ரவுண்ட் ப்ளூவாக இருக்குது. இந்த கலர் ஃபாண்ட் கலர் ரெட்டுன்னு கொடுத்ததுனால இது ரெட்டாக பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஸ்டைலை இன்லைனாக கொடுத்தோம்னாலும் அப்ளை ஆகுது. பட் என்ன ப்ராப்ளம்னா ஒரு ஒரு பேராகிராஃப்க்கும், இப்போ நான் பேராகிராஃப் இன்னொரு பேராகிராஃப் டிஃபைன் பண்ணேன்னா அந்த பேராகிராஃப்க்கு இது டிஃபைன் ஆகாது. அண்ட் இந்த டெக்ஸ்ட் கூட போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு தடவையும் நான் அதை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்ட் நான் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல சேஞ்ச் பண்ணால் எல்லா இடத்துலையும் ரிஃப்ளெக்ட் ஆகணும்னு பார்த்தேன்னா நடக்காது. ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னா அதுக்கு தான் நம்ம ஸ்டைல் ஷீட்ஸ் அப்படின்னு போவோம். ஸ்டைலை வந்து ஒரு ஆட்ரிபியூட்டாக இங்கே டேகுக்கு டிஃபைன் பண்ணாமல் இங்கே ஹெட்டிங்லேயே டிஃபைன் பண்ணுவோம். அது எப்படின்னு பார்ப்போம். இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். இந்த ஹெட்டிங்குள்ள H T M L head டேகுக்குள்ள style அப்படின்னு ஒரு டேகு கொண்டு வரோம். Style slash style. So உங்களுக்கு பாடி, ஹெச் ஒன், பேராகிராஃப் இந்த மாதிரி நிறையா டேபிள், டிஆர், டிடி எல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் டிஃபால்ட்டாக என்ன ஸ்டைல் வரணும் அப்படின்னு நீங்கள் கே வேணும்னாக்க இங்கே டிஃபைன் பண்ணலாம். சரி, body open bracket close bracket, அந்த அட்ரிபியூட் அப்படியே இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு semi colon at the end of every line, ஒரு ஒரு லைனுக்கு கடைசியிலையும் செமி கோலனை கொடுங்க. இது வந்து பாடிக்கு உண்டான அட்ரிபியூட். ஹெட்டிங் ஒன்னுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா colour colon equal red, text align centre, எல்லாத்துக்கும் செமி கோலன். நீங்கள் அந்த ஸ்டைல்குள்ளே எப்படி கொடுப்பீங்களோ கொட்டேஷன் டபுள் கோட்ஸ் இல்லாமல் டபுள் கோட்ஸுக்கு பதிலாக இதை கொடுத்துட்றீங்க, கேர்லி பிரேஸ் கொடுத்துறீங்க. பேராகிராஃபுக்கு font family Times New Roman, font size இது, கலர் இது. இப்போ இந்த மாதிரி ஸ்டைலை டாப்பில் டிஃபைன் பண்ணிடலாம். ஒரு இதில் டாப்பில் டிஃபைன் பண்ணிவிட்டு தென் அப்புறம் சாதாரணமாக பாடின்னு கொடுத்துட்டு ஹெச் ஒன் my ஹெட்டிங்னு கொடுக்குறீங்க. இந்த ஹெச் ஒனுக்கு பக்கத்தில் நீங்கள் ஸ்டைல் ஈக்குவல் டுன்னு கொடுக்க வேண்டாம். பாடிக்கு பக்கத்தில் ஸ்டைல் ஈக்குவல் டுன்னு கொடுக்க வேண்டாம். My heading. அதே மாதிரி பேராகிராஃபில் நான் ஸ்டைலே கொடுக்கல. இந்த மாதிரி கொடுத்துருந்தோம்னா என்ன ஆகும்னாக்க இந்த H T M L பேஜை டிஸ்பிளே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்னென்ன டிஃபால்ட், இதுக்கு பேர் டிஃபால்ட் ஸ்டைல்னு பேர். இந்த டிஃபால்ட் ஸ்டைல் என்னென்னலாம் ஹெட்டிங்கில் லோட் ஆகிருக்கோ அது ஃபுல்லாக பாடிக்கு அப்ளை ஆகும். இப்போ இந்த பேஜ் எப்படி டிஸ்பிளே ஆகுதுன்னு பார்ப்போமா? இப்போ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ளூவாக இருக்குது. ஹெட்டிங் நான் ரெட் கலர் கொடுத்துருந்தேன், ரெட் கலரில் வந்துருச்சா? இங்கே பேராகிராஃப்க்கு க்ரீன் கலர் கொடுத்துருந்தேன், க்ரீன் கலர் வந்துடுது. இங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் ஒன்றுக்கு ரெட் கலர், பேராகிராஃபுக்கு க்ரீன் கலர், பேக்ரவுண்ட் கலர் இது ஆட்டோமேட்டிக்காக இங்கே அப்ளை ஆகிடுது. ஸோ நான் ஒரு ஒரு இடத்துலையும் நான் எந்தெந்த இடத்துல பேராகிராஃப் யூஸ் பண்ணுறேனோ அந்தந்த இடத்துல அது அப்ளை ஆகும். இப்போ இன்னொரு பேராகிராஃப் யூஸ் பண்ணுறேன், paragraph second para slash P கொடுக்குறேன், இதுக்கும் அது அப்ளை ஆகும். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன் பாருங்கள், செகண்ட் பேராகிராஃப்க்கும் அப்ளை ஆகும். ஸோ நான் அதை ஒரு ஒரு தடவையும் இங்கே பி ஸ்டைல் ஈக்குவல் டு அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் டிஃபைன் பண்ண வேண்டாம். நாளைக்கு எனக்கு கலரை சேஞ்ச் பண்ணணும், ஒரே ஒரு இடத்துல இந்த க்ரீனுக்கு பதிலாக நான் வந்து let us say இதையும் வந்து hash F F F F F F, I think இது ஒயிட்டுன்னு நினைக்கிறேன், ஆல் எஃப் அப்படின்னாக்க. இப்போ பாருங்கள் ஒயிட்டாக. ஸோ இந்த ஒயிட்டாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்த ரெட்டு க்ரீன் ப்ளூ எல்லாம் ஒரே சரிசமமாக நான் எஃப் எஃப் எஃப்எஃப்னு கொடுத்துருக்கேன். நான் ஒரு இடத்துல தான் சேஞ்ச் பண்ணினேன், ஆனால் எல்லா இடத்துக்கும் அப்ளை ஆகுது. ஸோ ஸ்டைல் ஷீட் யூஸ் பண்ணினோன்னாக்க ஒரு இடத்துல டிஃபைன் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் திங், நாளைக்கு சேஞ்ச் பண்ணணும்னா ஒரு இடத்துல சேஞ்ச் பண்ணால் போதும், அது ஒரு எஃபெக்ட். மூணாவது இதை அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த html பேஜில் ஒரு ஒரு இடத்துலையும் ஸ்டைல் ஈக்குவல் டுன்னு கொடுத்தீங்கன்னா அது ஒரு பத்து இருபது பைட் எக்ஸ்ட்ரா, இருபது கேரக்டர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறதா. இந்த மாதிரி நூறு இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நூறு இன்ட்டு இருபது கேரக்டர் ரெண்டாயிரம் கேரக்டர், அதாவது ரெண்டு கிலோ பைட்ஸ் உன் பேஜ் சைஸ் எக்ஸ்ட்ராவாக போகிறது. ஸோ ஸ்டைல் ஷீட்ஸை தனியாக டிஃபைன் பண்ணிவிட்டு பேஜுக்கு உள்ளே நம்ம யூஸ் பண்ண அந்த ஸ்டைலை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்க html பேஜோட சைஸும் குறையுது. ஒரே இடத்துல டிஃபைன் பண்ணுறோம், நாளைக்கு மாற்றணும்னா ஒரு இடத்துல மாற்றினா போகிறோம், ஒரு ஒரு இடத்துலையும் cut and place cut and replace பண்ண வேண்டாம். அது ஒரு அட்வான்டேஜ். இது வந்து பேஜுக்குள்ளேயே ஸ்டைலை டிஃபைன் பண்ணுறது. இந்த ஸ்டைலை தூக்கி இன்னொரு ஃபைலில் போட்டுட்டு அங்கேருந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா my style dot C S S அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேர் C S S ஃபைல்னு சொல்லுவாங்க, கேஸ்கேடட் ஸ்டைல் ஷீட். நான் my style dot சிஎஸ்எஸ்னு ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா என்னுடைய ஸ்டைலை அங்கே எப்படி என்ன கொடுத்துருந்தேனோ அதே மாதிரியே இல்லாமல் இங்கே ஒரு டாட் வச்சு கொடுக்குறேன். நான் பாடின்னு கொடுக்காம my PG ஏன் ஒரு நேம் கொடுங்க, நீங்கள் ஏதாவது ஒரு நேம், ஒரு வேரியபிள் நேம் மாதிரி.
My dot my B G அந்த attributes, dot my H ஒன்னா என்னோட ஹெச் ஒன் செட்டிங்ஸ், டிஃபால்ட் இல்லாமல் என்னோட செட்டிங்ஸ், டாட் my Bina my paragraph. Okay, ஒரு டாட் வச்சுட்டு ஒரு நேம் கொடுங்க அதுக்கு. ஓகே, இந்த ஃபைலை சேவ் பண்ணிட வேண்டியது தனியாக my style dot C S S அப்படின்னு நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சின்டாக்ஸ் என்னென்னா டாட் அந்த ஸ்டைலோட நேம், அதே மாதிரி ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் அதுக்குள்ளான ஒன்று டீட்டெயில்ஸ், அட்ரிபியூட் அந்த நேம் அண்ட் வேல்யூ. இப்போ my background அப்படிங்கிறதுக்கு மை பிஜின்னு கொடுத்துருக்கேன். அதே அட்ரிபியூட் முன்னாடி எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டைலுக்குள்ளே என்ன கொடுப்பீங்களோ அதே தான், ஆனால் எக்ஸ்ட்ராவாக இங்கே ஒரு டாட் வச்சுருக்கோம். ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட எண்ட்லேயும் ஒரு செமிகோலன். இப்போ நான் இந்த ஃபைலை தனியாக சேவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய H T M L ஃபைலில் வந்து இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்கேன். லிங்க் ஹெட்டிங்குள்ள link R E L equal to style sheet, type equal to text slash C S S. C S S ஃபைலை நான் கொடுத்துருக்கேன். C S S stands for cascaded style sheet. Href equal to my style dot C S S. இது என்ன சொல்கிறதுன்னா, நான் ஸ்டைல் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கேன், இது வந்து C S S style sheet. அந்த ஃபைலோட நேம், ஸ்டைலோட நேம் வந்து my style dot C S S. இதுக்குள்ளே என்னென்ன ஸ்டைல்லாம் டிஃபைன் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் யூஸ் பண்ணு அப்படின்ட்டு இருக்கேன். ஃபைலில் யூஸ் பண்ணிட்டோம்னாக்க நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே பாடின்னு இருக்கு இல்லையா, இங்கே ஸ்டைலுங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டோம், கிளாஸ்ங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். கிளாஸ் ஈக்குவல் டு அங்கே டாட் my பிஜின்னு கொடுத்துருக்கீங்களா, அதான். இப்போ இங்கே பாருங்களேன், டாட் my PG அப்படிங்கிறது இந்த அட்ரிபியூட். நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்க இந்த my B G class equal to my பிஜின்னு கொடுத்துருக்கேன். ஹெட்டிங்க்கு என்ன கேப்ஷன், my H one அதுங்கிறது கேப்ஷன். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே H one class equal to my H one. நான் இங்கே ஃபாண்ட் கலர் அதெல்லாம் எதுவும் கொடுக்கல, class equal to my H ஒன்னு கொடுத்துட்டேன்னா அந்த ஃபைலில் ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிட்டேன்னா எல்லா இடத்துலையும் அஃபெக்ட் ஆகிடும். அதே மாதிரி இங்கே கிளாஸ் பேராகிராஃப்க்கு class my paragraph class my பின்னு கொடுத்துருக்கேன். ஸ்டைல்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணாமல் அந்த எல்லா ஸ்டைல் டீட்டெயில்ஸையும் இந்த my style dot C S S ஃபைலில் போட்டுட்டு இங்கே வந்து H T M L கோடில் வந்து கிளாஸ் ஈக்குவல் டு அந்த நேம் கொடுக்க வேண்டியது. கொடுத்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த பேஜ் எப்படி டிஸ்பிளே ஆகுது, அதே தான், அதே effect, same blue background, heading எப்படி வந்திருக்கு, இது ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஆனால் இங்கே ஒரு டீட்டெயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, செகண்ட் பேராகிராஃப் செகண்ட் பேராகிராஃப்க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்டைல் டிஃபைன் பண்ணல, பேராகிராஃப் டிஃபால்ட்டாக விட்டுட்டேன். கிளாஸ் மைபின்னு கொடுத்தா அதுவுமே class equal to my paragraph அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணுறேன் பாருங்கள், இப்போ அது வந்துடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்டைல் ஷீட் தனியாக யூஸ் பண்ணீங்களா, ஒரு C S S ஃபைலில் போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு link R E L equal to style sheet அதை கொடுத்துருங்க, அந்த ஸ்டைல் ஷீட்டோட ஃபோல்டரை கொடுத்துருங்க. எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ class equal to my H one, class is equal to my paragraph அப்படின்னு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் இந்த கிளாஸில் போயிட்டு இந்த my C S S ஃபைலில் போயிட்டு இந்த my head one class ரெட்டுக்கு பதிலாக நான் இங்கே வந்து க்ரீன், ஸ்மால் க்ரீன் நினைக்கிறேன், க்ரீன் அப்படின்னு கொடுக்குறேன். H T M L கோடு சேஞ்சே பண்ணலை. முதல்ல ரெட்டில் இருந்தது, இப்போ பாருங்கள் அது க்ரீனில் மாறிடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்டைல் ஷீட்டில் போய் ஒரு இடத்துல மாற்றினா போகிறோம், எல்லா இடத்துலையும் அஃபெக்ட் ஆகும். இப்போ எனக்கு இந்த பேராகிராஃப் ஹெட்டிங்லாம் ரெட்டில் வேணும்னா நான் ஸ்டைல் ஷீட்டுக்கு போகிறேன். ஸ்டைல் ஷீட்டில் போயிட்டு நான் இங்கே என்ன பண்ணுறேன்னாக்க F F zero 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 இதை ரெட்டாக மாற்றணும்னு அப்படி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இதை ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், இது ரெட்டில் பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்டைல் ஷீட்டை இன்லைன் ஸ்டைலாகவும் வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஸ்டைல் ஷீட்டாக போட்டு டாட் சிஎஸ்எஸ்ல சேவ் பண்ணிட்டு வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் ஸ்டைல்னு கொடுக்கலாம். பட் ஒரு ஒரு இடத்துலையும் இன்லைன் ஸ்டைல் கொடுத்தீங்கன்னாக்க அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நிறையா சைஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் பண்ணணும், சேஞ்ச் பண்ணினா எல்லா இடத்துலையும் பண்ணணும். அதுவே முன்னாடி பார்த்த மாதிரி டாப்பில் ஸ்டைலை இந்த இடத்துல டிஃபைன் பண்ணிட்டு யூஸ் பண்ணினோம்னாக்க அது அந்த ஃபைலுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த my style dot C S S தனியாக இந்த நேம் என்ன வேணா இருக்கலாம், some X Y Z dot C S S அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இது எல்லா H T M L ஃபைல்லையும் நீங்கள் அதே மாற்றிக்கலாம். ஸோ அந்த ஒரு இடத்துல சேஞ்ச் பண்ணினா எல்லா H T M L ஃபைல்லையும் அது அஃபெக்ட் ஆகிடும். ஸோ இதுதான் style sheet. Style sheet again ஒரு ஒரு டெக்ஸ்ட்டு, பேராகிராஃப், ஹெட்டிங் எல்லா டேகுக்கும் உண்டான ஆட்ரிபியூட்ஸை ஒரே இடத்துல போட்டுட்டு வேணுங்கிற இடத்துல அதை கால் பண்ணிக்கலாம். இந்த செஷனை இதோட முடிச்சுப்போம். Thank you.